ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் பரிசுத்த தேவன் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, எல்லாவற்றுக்கும் ஒரு காரணம் உண்டு. நம்முடைய ஆண்டவர் எதையுமே தற்செயலாய் செய்வதில்லை. எதையுமே நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ நடந்தது என்று சொல்லி எதுவும் சாதாரணமாய் நடப்பதும் இல்லை. ஆண்டவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, உபத்திரவத்திற்கு ஒரு காரணம் உண்டு என்று ஆண்டவர் சொல்லி கொண்டிருக்கிறார். சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையில் உபத்திரவப்பட்டான். 119ஆம் சங்கீதம் 67வது வசனத்தில் வாசிக்கிறோம், நான் உபத்திரவப்படுவதற்கு முன்னே வழி தப்பி நடந்தேன், இப்பொழுதோ உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன் என்று சொல்லி என்ன செய்கிறான், சொல்கிறான். பாருங்க, உபத்திரவப்படுவதற்கு முன்னே மனம் போன வாழ்ந்தேன், யாரும் சொல்வதை நான் கேட்கல, வழி இதுவே என்று சொல்லி யார் சொன்னாலும் சரி நான் இப்படி தான் வாழ்வேன் என்று சொல்லி உபத்திரவப்படுவதற்கு முன்னே மனம் போன வாழ்ந்த அவன் அனுபவத்தை சொல்கிறான். இப்பொழுதோ உபத்திரவப்பட்ட பின்போ உங்களுடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன். இந்த வேத புத்தகத்தில் என்னென்ன வார்த்தையெல்லாம் எழுதி வைத்திருக்கிறாரோ அந்த வார்த்தையெல்லாம் காத்து நடக்கிறேன் என்று சொல்லி அறிக்கையிடுகிறதை பார்க்கிறோம். இதை போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் உபத்திரவத்துக்கு முன்னே ஆலயத்துக்கு வாங்கன்னு சொன்னால் எனக்கு நேரம் இருக்குது, எனக்கு வேலை இருக்குது, எனக்கு அது இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன செய்வோம் என்று சொன்னால், நேரம் இல்லை என்று சொல்லி சாக்கு போக்குகளை சொல்வோம், தட்டி கழிப்போம். ஜெபமா ஆலய கூடுகையா எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம என்ன செய்ய மாட்டோம் என்றால் சொல்கிற நபர்களை நாம் தவறாக தான் பார்ப்போமே தவிர நாம் என்ன செய்ய மாட்டோம், ஆண்டோடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய மாட்டோம். ஆனால் உபத்திரவம் தான். ஆண்டவர் இந்த உபத்திரவத்தை எதற்கு அனுமதிக்கிறார் தெரியுமா? நீ மனம் போன போக்கில் போய்கிட்டு இருக்கிற சகோதரனே சகோதரியே, உன்னை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், நீ மனம் போன போக்கில் போகிறதுக்கு நான் உன்னை பிடிக்கலை, அதற்காக நான் உனக்கு ரத்தம் சிந்தலை, நான் அதற்காக கல்வாரி சிலுவையில் அந்த தியாகம் பண்ணலை. எதுக்கு தியாகம் பண்ணியிருக்கிறேன்னா, நீ என் வழியில் நடக்கணும், என் பிள்ளையா நடக்கணும், இந்த வேத வார்த்தையின்படி நடக்கணும்னு சொல்லி தான் நான் உனக்காக ரத்தம் சிந்தினேன், உனக்காக அடிக்கப்பட்டேன் என்பதாக கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். உபத்திரவப்பட்ட பின்பு உடைய வார்த்தையின்படி காத்து நடந்தேன்னு சொன்னால், உபத்திரவப்பட்ட பிறகு பாருங்களேன், பாடு பிரச்சனைகள் என்ன செய்யும் தெரியுமா? ஆலயத்திற்கு சரியான நேரத்துக்கு வர வைக்கும், உபவாச ஜெபத்துக்கு வர வைக்கும், வேதத்தில் தியானம் பண்ண வைக்கும், குடும்பத்தில் ஜெபம் பண்ண வைக்கும். அது மாத்திரமல்ல, பரிசுத்தத்தில் நடக்க வைக்கும், வழி விலகாதபடிக்கு வழியில் காத்து நடக்க வைக்கும். ஐயோ, எதுலையாவது நான் வழி தவறிந்தேன்னா என் ஆண்டவர் மன்னிக்கணுமே, ஆண்டவர் இரக்கம் கிடைக்கணுமே, ஆண்டவர் என் மேலே தயவாக இருக்கணுமே என்று சொல்லி உபத்திரவம் தான் அவருடைய பாதையில் உன்னை கொண்டு வருவதற்காக தான். உபத்திரவத்துக்கு ஒரு காரணம் உண்டு என்றால் நீ ஆண்டவரிடத்தில் திரும்பி வருவதற்குத்தான். அதே 119ஆம் சங்கீதம் வசனம் நம்ம என்ன செய்கிறோம் என்று சொன்னால் வேதத்தில் பார்க்கிறோம். என்ன பார்க்கிறோம் என்றால், உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் என்று என்ன செய்திருக்கிறான் சங்கீதக்காரன் எழுதியிருக்கிறான். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உபத்திரவம் தான் அவருடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்ள வைக்கும். உபத்திரவம் தான் கர்த்தருடைய கிட்டி சேர வைக்கும். உபத்திரவம் தான் நம்மளை சரி செய்யும். எனக்கு ஆண்டவர் இந்த உபத்திரவத்தை தந்திருக்கிறாரா? சோத்திரம் பண்ணுங்க. இந்த பாடுகளை தந்திருக்கிறாரா? சோத்திரம் பண்ணுங்க. அவருடைய சமூகத்தில் முழங்கால் படியிடுங்க. உபத்திரவத்தை மாற்றி விடுவார், பாடுகளை மாற்றி விடுவார், கண்ணீரை மாற்றி விடுவார். எல்லாவற்றையும் மாற்றி உங்களுடைய புலம்பலை ஆனந்த களிப்பாய் ஆண்டவர் மாற பண்ண என் தேவன் போதுமானவராக இருக்கிறார். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இன்றைக்கு உபத்திரவத்துக்கும் ஒரு காரணம் உண்டுன்னு சொல்லியிருக்கிறீரே, அதன்படியே உம்முடைய பிள்ளைகள் காரணத்தை அறிந்து கொண்டு உம்முடைய வழிகளில் நடக்க உதவி செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.